Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா kappai kilangu bonda. இப்போ kappai kilangu bonda செய்கிறதுக்காக நாங்கள் வந்து அரை கிலோ கப்பக்கிழங்கு எடுத்திருக்கோம். இப்போ இந்த கப்பக்கிழங்கு நம்ம தோலெல்லாம் உரித்து கழுவி நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ கப்பக்கிழங்கு வந்து நம்ம தோலெல்லாம் சீவி, இங்கே பாருங்கள், தோலெல்லாம் உரித்து அது நடுவில் இருக்கிற அந்த வேறு மாதிரி ஒன்று இருக்கும், அதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால் நம்ம கொஞ்சம் கப்பக்கிழங்கு வந்து முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
அளவுக்கு தண்ணி வித்தியாசமாக வைக்க போகிறோம். அளவு
இப்போ நம்ம வந்து குக்கரு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி விட்டுடலாம்.
மூணு விசில் வச்சு
இப்போ நம்ம வந்து குக்கரெல்லாம் மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். மூணு விசில் வச்சு எடுத்தாச்சு. அடுப்பில் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது வெயிட்டு வந்து இறங்கட்டும். இறங்குனது இறங்குறதுக்குள்ளே நம்ம வந்து போண்டாக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வந்து போண்டா செய்யறதுக்காக நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய ஜீரகம் போட்டிருக்கோம். பெரிய ஜீரகம் நல்லா பொடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சது தான் போட்டிருக்கோம்.
அடுத்து பச்சை மிளகா போடுறோம்,
இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம் நாங்கள், கருவேப்பிலை போட்டலாம்.
வெங்காயம்
இப்போ வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து பொடி பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கோம், ரொம்ப நைஸாக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்க விட்டுறலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ போண்டாக்குனால தான் வெங்காயம் ரொம்பலாம் வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக கூட வதக்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து விசிலெல்லாம் இறங்கிருச்சு. நம்ம இப்போ கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா கிழங்கு நம்ம வந்து வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து இது சூடோட இந்த கிழங்கு வந்து நல்லா உடச்சிடலாம். நம்மளுக்கு
சூடாக
இதே மாதிரி பருப்பு மத்து இருந்தானா அந்த மத்தில் நீங்கள் வச்சு நல்லா உடச்சி எடுத்துடலாம் கிழங்கு, கப்பக்கிழங்கு. இப்போ கப்பக்கிழங்கெல்லாம் நல்லா உடச்சி விட்டாச்சு. நம்ம இதில் இந்த மாதிரி நீங்கள் நல்லா உடச்சிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் சூடாற விட்டுக்கலாம். இந்த கிழங்கு கப்பக்கிழங்கு இருக்குல்ல, அவிச்சு நம்ம நல்லா நசுக்குனல அந்த கப்பக்கிழங்கு கூட நம்ம வதக்கி வச்ச மசாலா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் வதக்கணும்ல, அந்த நம்ம அந்த மசாலா இப்போ நம்ம அதுக்குள்ளே போட்டுட்டோம். இப்போ இந்த கப்பக்கிழங்கு நல்லா சூடாகட்டும். கை வைக்க முடியல, அதனால தான் நாங்கள் வந்து இப்போ சூடாற விட்டுருக்கோம். நல்லா சூடாறினா தான் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ மசாலா போட்டு நான் கப்பக்கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இப்போ நல்லா சூடாக ஆறினதுக்கப்புறம் நல்லா கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
மேல் மாவு உண்டாக்கும்.
இந்த கப்பக்கிழங்கு வெங்காயம் போட்டிருக்கிற மசாலாவுக்கு வந்து நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம்.
அப்புறம் மஞ்சள் தூள்,
இப்போ மேல் மாவு செய்யறதுக்காக நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ம்
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள்,
ம் அப்புறம் மைதா போட்டுக்கணும்
இப்போ கொஞ்சமாக மைதா போட்டிருக்கோம்.
சொல்லிட்டியா?
அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கோம்.
ம்
இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம்.
உப்பு தண்ணி ஊற்றி
இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மேல் மாவு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
இப்படி பண்ணால் அப்படி போகணும். இப்படி தொடச்சா அப்படி வரணும்.
ஆ பார்த்தீங்களா,
இப்படி எடுத்து மேல் மாவு இப்படி
அதான் இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா கரைச்சி வச்சுருந்துக்கணும்.
ம் இந்த பருவத்தில் ஒரு தோசை மாவு பருவம்.
மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, தோசை மாவு அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, ஒரு கட்டை இல்லாமல் நல்லா அழகாக எடுத்துருக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்படி விரல்ல இப்படி ஒட்டணும்.
பார்த்தி இந்த விரலில் இப்படி எடுத்துட்டு பாருங்க, இந்த விரல் இப்படி ஒட்டுது பாருங்க.
இப்படி ஒட்டணும். அப்படி
இந்த அளவுக்கு மாவு நல்லா கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து இனிமேல் நம்ம வந்து கப்பை கிழங்கு போண்டா எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். அதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாக வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வந்து கப்பக்கிழங்கு மசாலா வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் வந்து நாங்கள் கொத்தமல்லி போட மறந்துட்டோம், அதனால கொத்தமல்லி தூவி விடுறோம்.
மஞ்சள்
ம் அதுமாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்காக நாங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்.
ம்
மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் மசாலா விரவி வைக்கும்போது காமிக்கல உங்ககிட்ட. இப்போ நாங்கள் வந்து ரெண்டாவது மஞ்சத்தூள் போட்டோம், கொத்தமல்லி இலையும் போட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம் மசாலா.
இப்போ கொஞ்சமாக மசாலா எடுத்து பார்த்தீங்களா, ஆ நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக வேணும்னா ரொம்ப பெருசாக பிடிச்சிக்கலாம்.
பெருசு நமக்கு தேவை எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு நம்ம பிடிச்சிக்கலாம்.
நாங்கள் வந்து மீடியம் சைஸில் பா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, இந்த சைஸில் இப்போ நாங்கள் வந்து இப்போது உருண்டை பிடிச்சிருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மசாலெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு உருண்டை எடுத்து மாவில் முக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி முக்கி நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க.
நேரம் கருவி
கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்த உடனே இன்னொரு பக்கம் இப்படி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் சுற்றி நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்தது தான் ஏற்கனவே. மேல் மாவு தான் லைட்டாக நம்ம வேறு அளவுக்கு நம்ம விட்டால் போதும். பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டாக நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா, மேல் மாவு நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம எடுத்துட வேண்டியது தான்.
அடுப்பு
எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க.
அடுப்பு நல்லா எரியுது. அதான் கருது.
அடுப்பு வந்து எப்பவும் இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்ட உடனே வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இது எங்களுக்கு கரும்பு
கூட்டி வச்சுருந்தோன்னா கரிஞ்சிரப்போ கரிஞ்சிரும்.
எங்களுக்கு கொஞ்சம் கரிஞ்சிருச்சுல.
பார்த்தீங்களா, எங்களுக்கே ஒன்று கரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து எப்பவுமே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற உருண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
உருண்டை
இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம்.
இது எடுத்து ஆ
இப்போ போண்டா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நல்லா வடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த போண்டா வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
என்ன
தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ மீதி இருக்கிற உருண்டெல்லாம் இதே மாதிரி நம்ம மாவில் முக்கி போட்டு எடுத்துட வேண்டியது தான்.
இதை பொருட்டி
இப்போ நம்ம வந்து கப்பக்கிழங்கா போண்டா எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது கப்பக்கிழங்கா போண்டா வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. எங்கள் மாமியார் தான் டேஸ்ட் பண்ணுறாங்க. பசங்கள்லாம் இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால அவங்களும் அவ்வளோ கூப்பிட்றதில்ல, அவங்க படிக்க போயிடுறாங்க. அதனால் இப்போ வந்து எங்கள் மாமியார் டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ பார்க்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அப்படியே உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இது கப்பக்கிழங்கா போ கப்பக்கிழங்கு போண்டான்னு. இப்போ வாங்க இது பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எப்படி அவ்வளோ பார்த்தீங்களா, அப்படியே உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே இருக்குது. அந்த இதெல்லாம் கலர்லாம் பார்த்தீங்களா, இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கப்பக்கிழங்கு டேஸ்ட்டு நல்லா உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு கிழங்கு மாதிரியே கப்பக்கிழங்கு டே உருளை போண்டாவும் நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
எங்கள் மாமியார் டேஸ்ட் பண்ணி சொல்லி சொல்லிட்டாங்க. அது சாப்பிட்டு பார்த்தா அப்படியே உருளைக்கிழங்கு எப்படி போண்டா எப்படி சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்காம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது. ஆனால் கப்பக்கிழங்கு டே டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது.
சூடாக இருக்குது, பார்த்துக்கோ.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது மாதிரி கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி கப்பக்கிழங்கு வாங்கி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து இது கப்பக்கிழங்குன்னு சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்தா உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே தான் இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிடுங்க.
நல்லா சூடு ஆறணும்.
அப்போ தான் நல்லா சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு தெரியும். ரொம்ப சூடோட சாப்பிட்டோன்னா அது ரொம்ப நம்ம டேஸ்ட்டெல்லாம் தெரியாது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.